இவ்வளோ சுவையான கருவாடு தொக்கா இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம்.
இந்த கருவாடு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சு ஒரு 6-7 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா அந்த அங்கங்கே வள்ளியாகிறதுலாம் தேய்ச்சி நல்லா கழுவிடலாம். இது அரை மணி நேரம் ஊறினா தான் வரும். இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியும். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயமும் போட்டு நம்ம அது கூடவே 4 பூண்டு தட்டி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு, கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டோம்னா டக்குன்னு வதங்கிடும் வெங்காயம். இப்போ தக்காளி 2 கட் பண்ணி வச்சுக்கிறோம், போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பாருங்கள் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாய் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக போடுங்க, கருவாட்டிலே உப்பு இருக்குது. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இது நல்லா கொதி வரட்டுங்க. இது போல் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி வச்சுட்டுக்கிறோம் பாருங்கள். இது போல் நீங்களும் கழுவி எடுத்து செய்யுங்க. கருவாடு அந்த ரொம்ப கவுச்சி வாசனை வருதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் வராது. இது குழந்த பிறந்த பெண்களுக்கு இது போல் வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஈரம் வந்து நல்லா எடுக்கும் அவங்களுக்கு. இந்த மழை நாளில் கட்டாயம் எல்லாருமே சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கருவாடு. இதிலே வந்து குழம்பு வைக்கிற கருவாடு இருக்குது, அதெல்லாம் கத்திரிக்காய் போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பனி நாள், மழை நாள் இதுக்கெல்லாம் ஜலதோஷம் பிடிக்கும்போது இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்பும் ஃப்ரீயாகிடும் உங்களுக்கு.
மிளகுத்தூள் தூவிக்கலாம் நம்ம. கருவாட்டுக்கு வந்து மிளகுத்தூளும் நல்லா ஈரம் எடுத்துருங்க. இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே வேகட்டும். இந்த மாதிரி நல்லா பெசர்னாப்புல வர வரையும் அதை சுண்ட விடுங்க. இப்போ நம்ம இந்த குழம்பை இறக்கிடலாம். நல்லா கருவாடு பெசர்னாப்புல ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சாதம் போட்டுன்னு இந்த கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.